மழை எப்படி பெய்யும் தம்பி? புருஷனை வாடாங்கிறது போடாங்கிறது, அப்புறம் எப்படி மழை பெய்யும்?
அது செல்லம்மா கூப்பிடுறது சுவாமி.
செல்லம்மாவா?
ஆ
செல்லம்மா அவனை தூக்கி போட்டு ஒரு நாளைக்கு மிதிச்சாண்டா சரியா வரும். நெஞ்சிலே வச்சு வதக்க வதக்கு மிதிச்சாண்டா.
இப்போ ஆறு புருஷனை காலை தொட்டு கும்பிட்றா? அப்படி காலை தொட்டு கும்பிட்டாலும் உசுர் இருக்கான்னு பார்க்கறது காலு.
ஏமா கால் ஏண்டா என்னதான் குடிகார கணவனா இருக்கட்டும், அவன் தள்ளாடி வந்தாலும் அவனை கட்டில தூங்க வச்சு சாப்பாடு விட்ட பரம்பரை நம்ம பரம்பரை.
ஆ ஐயோ, ஏன் சாப்பாடு ஊட்டி வேணா விட சொல்லுங்களேன்.
ஆனா இப்ப அப்படியா?
ஆ
உழைச்சு உழைச்சு கொட்டினாலும் உங்களுக்கு நகை எடுக்கிறதே சரியா போகுது.
ஆமாம்.
என்ன நீ பண்றீங்க? அலங்காரம், ஆடாம்பரம், பீதாம்பரம் பட்டு இப்படி அலங்காரம் பண்ணிக்கிட்டே தெரிய வேண்டியது. ஆனால் மனுஷ கூட்டம் எங்களை அப்படி கிடையாது.
ம்
ரெண்டே ரெண்டு வேஷ்டி தான் வச்சிருப்போம், துவைச்சு துவைச்சு கட்டுவேன்.
அது தெரியும். நான் நாடக உலகத்துக்கு வந்த காலத்துலேருந்து இந்த பஞ்சகச்சத்தை தானே போட்டுக்க தெரியுறீங்க.
ஆனா பொம்பளைகளுக்கு யாரு நீனும்
எம்பிட்டு காசு வாங்குறீங்க, ஒரு பஞ்சகச்சம் வாங்கி போட மாட்டீங்க.
இது பஞ்சவத்திரம் சொல்றியா? இதெல்லாம் தேவலக ஆடமா, உனக்கு தெரியாதுமா?
பக்கத்தில் நிற்க முடியல. ஆ கருமம்.
மோந்து பாருங்கம்மா, கமகமன்னு இருக்குமா. உனக்கு என்னமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் கேட்கிறேன் உன்ட்ட ஒரே ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன். மதியா விதியாண்டை இல்லை, ஒரு கொடுத்த பொருளை பத்திரமா வைக்கணும், அவன் மதி உள்ளவன். ஒரு கொடுத்த பொருள், ஒரு அருவாள் கொடுக்காளா? எதுக்கு அருவா கொடுக்குறாங்க? எதுக்கு அருவா கொடுக்குறாங்க? நொங்கு வெட்டலாம். ஏய் நொங்கு சாப்பிட்ருக்கியா? கிழிச்சேன் முகரக்கடிக்கு நொங்கு எடுத்தான. அருவை வச்சு நொங்கு வெட்டலாம், அருவை வச்சு இளநி வெட்டலாம்.
இந்த பஞ்சவச்சம் ஊருக்காரா எடுத்து கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆனா அதே அருவை வச்சு விறகு வெட்டலாம். ஆனா வெட்டக்கூடியது ஒரு பொருள், ஆனா எத்தனதுக்கு உதவுது தெரியுமா?
ம்
ஆனா முருக உன் குலக்கடவுள் இருக்காரு முருகப்பெருமானுக்கு தகப்பன் கொடுத்த ஆயுதம்.
ஆமாங்க.
ஒரு தகப்பன் கொடுக்கிறாரு ஆயுதம், அந்த ஆயுதத்தை செயலிழக்க செய்கிறாரு.
ம்
யாராவது செய்வாங்களா?
ம்
பெத்த தகப்பன் ஒரு பொருளை கொடுத்தா பாதுகாக்கணும், பெருமை சேர்க்கணும். ஆனா உன் குலக்கடவுள் ஒரு குறை செஞ்சிருக்காரு, இது விதியா மதியா நீங்க பேச முடியுமா?
ம் பார்த்தீங்களா?
ஊரான ஊருக்குள்ள ஒன்ன கட்ட நாதி இல்ல,
இருங்க
ஊரான ஊருக்குள்ள
சாமி, வாங்க.
என்னம்மா?
பெரிய சீர்காழி கோவிந்தராஜ பாடி தகத்தப்புறம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கும் போதே வினயமா ஒரு இடத்துக்கு போறீங்க பத்தியலா?
ஆமா, இவங்க சுஷீலா அந்த மாதிரி பாடி தள்ளிடுவீங்க. ஆமா,
கேள்வின்ற இடத்துக்கு போயிட்டீங்க.
கேள்வியில் விவரம் கேட்கிறேன்.
விவரம்.
நான் கேள்வி கேட்டால் நீ தாங்க மாட்டேன்.
ஆ அடேங்கப்பா.
16 வருஷம் நீ படிக்கணும்.
இப்ப முருகப்பெருமானாகப்பட்டவர் என்னுடைய குலக்கடவுள். அப்பா கொடுத்த ஆயுதத்தை பெருமை இழக்க செய்தாரா? அது எப்படி பெருமை இழக்க செய்வார்? அப்பா கொடுத்த ஆயுதத்தை. தாய் கொடுத்த ஆயுதம் தான் ஞான வேலாகப்பட்டது. அந்த ஆயுதமாகப்பட்டதற்கு பெருமை தான் கிடைத்தது. சூரபதுமனுடைய ஆணவத்தை அழித்தது அந்த ஞான வேலாகப்பட்டது. அப்பேற்பட்ட முறையில் அப்பா கொடுத்த ஆயுதத்துக்கு பெருமை இல்லாம செய்தாரு.
அதான் ஏன் செஞ்சா படிச்சிருக்கேன் நீ குலக்கடவுள் உன் கடவுள் முருக கடவுளுங்கிற.
இல்ல, தாய் தான் கொடுத்துருக்காங்க ஆயுதம்.
அவ சக்தி கொடுத்தா, சிக்கல்ல சிங்கார வேலனுக்கு வேல் கொடுத்தா, அது எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
ஆனா தகப்பன் ஒரு ஆயுதம் கொடுத்தானே,
தகப்ப சிவபெருமான் கொடுத்துருக்கிறாரா?
செயலுக்கு செஞ்சானே, படிக்கலையா?
என்னை கேட்காம ஏன் கொடுத்தாரு?
விளக்கணும். வீட்டில் போய் சமைச்சுக்கிட்டு படிக்க தூங்கக்கூடாது, நல்லா வயிறால் கொட்டக்கூடாது, படிக்கணும் உட்காந்து.
ஆ சரி சரி சரி.
கொஞ்சம் காட்டமா.
யாரும் வாசிக்க மாட்டாங்க.
ஏன் இது எல்லாரும் பொம்பளைக்கு ஓட்டு போடுறாங்க? எல்லாம் நான் கேட்குறேன்.
அப்படி கிடையாதுல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் பாடியா.
ஆ பரவாயில்ல.